எப்போ மேடை ஏறி அரசியல் பேச ஆரம்பிச்சாரோ அப்பவே கமலஹாசன் அவர்கள் முழு நேர அரசியல்வாதியாக மாறிட்டாரு. அது மட்டுமல்லாமல் தான் சொன்னதை செய்வேன் அப்படின்ற மாதிரி மக்கள் நீதி மய்யம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து தற்போது நடத்தி வந்துட்டு இருக்காரு. இந்த கட்சி வருகின்ற மக்களவை தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலையும் போட்டியிட போகுது. அது மட்டும் அல்லாமல் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளின் இடைத்தேர்தலிலும் போட்டியிட போகுது அப்படின்னு ஆல்ரெடி வந்துட்டு கமலஹாசன் சார் சொல்லியிருக்காரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வர இருபத்தி நாலாம் தேதி கோவையில வந்துட்டு கொடிசியா மைதானத்துல வேட்பாளர்கள் அறிமுக விழா வந்துட்டு மக்கள் நீதி மையத்தின் சார்பாக நடைபெற இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி வேட்பாளர்லாம் வந்துட்டு வந்து தேர்வு செய்யணும்ல, அங்கதான் வந்துட்டு தற்போது மக்கள் நீதி மய்யம் மிகப்பெரிய அளவுல சிக்கல்ல மாட்டி வந்துட்டு இருக்கு. ஸோ மக்களவை தேர்தல் வரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு மக்கள் நீதி மையத்தின் முக்கியமான சில கட்சி நிர்வாகிகள் அடுத்தடுத்து வந்துட்டு பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு கட்சியை விட்டே விலகி போகி வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி தான் தற்போது கமலஹாசனுக்கு மிகப்பெரிய ஐடியா இருக்கும். ஏன்னா மக்களவை தேர்தல் ரொம்ப கிட்ட வந்துட்டே இருக்கு. இந்த சமயத்துல வந்துட்டு முக்கியமான சில நிர்வாகிகள் வெளியே போறது கட்சிக்கு அவ்வளவா நல்லது கிடையாது. அது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து பல நிர்வாகிகள் வெளியே போறதுனால கட்சிக்கு கெட்ட பேரும் வருது. அதே சமயத்துல மற்ற நிர்வாகிகள் எல்லாமே இந்த கட்சியில இருக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவெடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்களாம். கடலூர் மற்றும் நாகை பொறுப்பாளராக இருந்து வந்துட்டு இருக்க சி கே குமரவேல் வந்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையத்தின் சார்பாக கடலூர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்படுவதாக இருந்துச்சு. ஆனா தற்போது வந்துட்டு அவர் கட்சியை விட்டே வந்துட்டு வெளியே போயிருக்காரு. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய பதவியும் வந்துட்டு ராஜினாமா செஞ்சிருக்காராம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவரே இன்டர்வியூல வெளியவும் சொல்லியிருக்காரு, கமலஹாசன் இன்னும் முழு நேர அரசியல்வாதியா அவர் மாறவே கிடையாது, இன்னும் வந்துட்டு ஒரு நடிகராகத்தான் இருந்து வந்துட்டு இருக்காரு. ஒரு வருஷமா வந்துட்டு கட்சியில நிர்வாகியா இருக்கேன், பதவி வகித்து வந்துட்டு இருக்கேன், ஆனா அவருடைய போன் நம்பர் கூட எனக்கு தெரியவே தெரியாது. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் ஒரு வருஷத்துக்கு மேல கட்சியில இருந்து வந்துட்டு இருக்கேன், கட்சிக்காக பல பணிகள் பண்ணியிருக்கேன். ஆனா நேற்று வந்த, அதாவது ஒரு வாரத்திற்கு முன்னாடி வந்த கோவை சரளா அவர்கள் வந்துட்டு எங்களை நேர்காணல் செய்வது எங்களால கண்டிப்பா ஒத்துக்கவே முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இந்த இடத்துலதான் வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கு. அதனால குமரவேல் அவர்கள் வந்துட்டு கட்சியுடைய வந்துட்டு விலகி இருக்காரு. இவர் கூடவே சேர்ந்து கடலூர் மாவட்ட பொறுப்பாளராக இருந்த வெங்கடேசன் அவர்களும் வந்து கட்சியிலிருந்து விலகுவதாக கமலஹாசனுக்கு கடிதம் எழுதியிருக்காராம். இவங்க ரெண்டு பேர் மட்டும் அல்லாமல் கடலூர் தொகுதியின் இளைஞரணி பொறுப்பாளராக இருந்த நவீன் கார்த்திக்கும் வந்துட்டு கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்காரு. தற்போது கடலூர் தொகுதியே வந்துட்டு ரொம்பவே வீக்கா இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற அளவுக்கு கட்சியில எல்லாருமே நினைக்கிற அளவுக்கு அங்க இருந்த அனைத்து நிர்வாகிகளும் வந்துட்டு கட்சியை விட்டு விலகுவதாக சொல்லியிருக்காங்களாம். கட்சியில ஒரு வருஷமா இருந்த நிர்வாகிகள் அடுத்தடுத்து விலகுறதுனால மற்ற நிர்வாகிகள் எல்லாமே கொஞ்சம் பீதியில தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆமாப்பா, கமலஹாசன் சார் செஞ்சது கொஞ்சம் தப்பு தான். ஏன்னா ஒரு வாரத்திற்கு முன்னாடி கட்சியில் சேர்ந்த கோவை சரளாவை உயர்மட்ட குழுவில் சேர்த்தது மிகப்பெரிய தவறு அப்படின்ற மாதிரி அனைத்து நிர்வாகிகளும் தற்போது பேசி வந்துட்டு இருக்காங்களாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நிர்வாகிகள் கட்சியை விட்டு விலகுறது கமலஹாசனுடைய கட்சிக்கு அந்த அளவுக்கு சரியானது அல்ல அப்படின்ற மாதிரி மற்ற அரசியல் கட்சிகள் தற்போது பேச ஆரம்பிச்சிருக்காங்களாம். இதனால கமலஹாசன் சாருக்கு மிகப்பெரிய தலைவலி தான். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.